மாமா, இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு புறம் வேலை இல்ல, இன்னொரு புறம் போலீஸ்ல கேஸ் கொடுக்க போறாங்க. இது பத்தாதுன்னு பதினஞ்சு லட்சத்துக்கு கையெழுத்து போட்டும் கொடுத்துட்டேன். காசும் வரல, அவன் போனும் எடுக்கல.
எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல மாப்ள.
நான் முட்டாள்தனமா நடந்துகிட்டேன். தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டேன். எப்படி இதுல இருந்து வெளியே வர போறேனே தெரியல மாமா.
சிக்கல்னு இருந்தா கட்டாயம் வெளியே வர வழி இருக்கும் மாப்ள. பதட்டப்படாதீங்க. பதர்னா காரியம் நடக்காது. எல்லாம் கைமீறி போயிடுச்சு. நடந்ததை மாத்த முடியாது. நடக்க போறத பொறுத்திருந்து பாப்போம்.
நான் என்ன செய்ய போறேனே தெரியல. செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சுட்டேன். டேய், என்ன ஆச்சுடா? நான் போன் அடிச்சா மேனேஜர் எடுக்க மாட்டேங்கிறாரு. நீ கொஞ்சம் சொல்லி பாருடா.
சொல்றதுக்கெல்லாம் இங்க ஒன்னும் இல்ல. மேனேஜர் வீட்ல ஒரு ஃபங்க்ஷன், அதனாலதான் உன் மேல ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், நான் வேற இங்க புது பிரச்சனைல மாட்டிக்கிட்டு இருக்கேன்டா. எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு தெரியல.
உன் பிரச்சனையில என்ன இழுத்து விட்டுறாதப்பா. எனக்கும் பிள்ளை குட்டி குடும்பம்னு இருக்கு.
சரி, போனை வை. என் பிரச்சனைய நானே பாத்துக்கிறேன். பத்து லட்சம் தரேன்னு சொன்னவனும் போன் எடுக்கல. அவனுக்காவது அடிச்சு பார்ப்போம்.
இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமா? என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யணும்னு சொல்ற சொல்லு, செஞ்சிடுறேன்.
ஆமா, இந்த பேச்சுக்கு மட்டும் குறை இல்ல. இப்படியே எந்த முயற்சியும் எடுக்காம இருந்தா எப்படிங்க?
நான் முயற்சி எடுக்கலன்னு யார் சொன்னா?
ஆமா, உங்களை பார்த்தாலே தெரியுதே.
நான் முயற்சி பண்றேம்மா, ஆனா என்ன பண்ணுன்னு தான் எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் பண்றது எல்லாமே தப்பாவே தான் போயிட்டு இருக்கு. இனியும் தப்பா நடந்துடக்கூடாதுன்னு தான் பயப்படுறேன். புத்தி இல்லாத மனுஷன் புத்தி இல்லாம தன்னோட வீட்டை கட்டி அந்த வீடு இடிஞ்சு போனது போலதான் என்னோட புத்தி இனத்தால எல்லாமே பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு.
இப்பவாது உணர்றீங்களே.
இப்போ உணர்ந்து என்ன பண்ண? அதான் எல்லாம் கைமீறி போயிடுச்சே. என்னைக்கோ நாளைக்கோ எப்ப வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுன்னு தெரியல. என்கிட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு கையெழுத்து வாங்கிட்டு போனவனும் எங்க போனான்னு தெரியல. இனி நான் உணர்ந்து என்ன பிரயோஜனமா?
அப்படி இல்லைங்க, துன்பத்திலும் ஏதாவது நல்லது நடக்கும். ஆண்டவர் நம்மள கைவிட மாட்டார், கவலைப்படாதீங்க.
அந்த நம்பிக்கையெல்லாம் என்னைக்கோ போயிடுச்சுமா.
அதான் தப்புங்க. துன்பமோ இன்பமோ கர்த்தர் மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கை மட்டும் ஒரு நாள் கூட குறைய கூடாது. நம்ம கர்த்தர் பக்கமா திரும்புற அந்த கடைசி நேரத்துல கூட கர்த்தரால நமக்கு அற்புதம் செய்ய முடியுங்க.
சரி சரி, எதா இருந்தாலும் நான் நேரில் வந்து பேசுகிறேன், சரியா? எதையும் இப்போ நம்ம ஃபோனில் பேச வேணாம், புரியுதா? ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுவேன்.
அண்ணே, அண்ணே,
ஆ, வச்சுறேன்.
என்ன ரஞ்சித், என்ன செய்யறதா பிளான் வச்சிருக்கீங்க?
நான் என்ன பிளான் பண்ண? எனக்கு தான் அறிவே இல்லையே.
அப்படி இல்ல ரஞ்சித், நீங்க செஞ்ச காரியத்துல ஞானம் இல்லாம செஞ்சது உண்மைதான். ஆனா நீங்க புத்திமானா நடந்து கொள்ள வேதம் சொல்ற ஆலோசனைய கை கொள்ளணும். அத செஞ்சா தேவன் நம்மள ஞானத்துல நிரப்புவாரு. நான் நேரா விஷயத்துக்கு வரேன். நீங்க இப்படி முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு உட்காராதீங்க. ஆமா ரஞ்சித், நான் வேதத்துல இருந்து பேச விரும்புறேன். வேதத்துல தாவீதுக்கும் நாபாலுக்கும் ஒரு பிரச்சனை. தாவீதுக்கு கோபம் வந்து நாபாலையும் அவன் குடும்பத்தையும் அழிக்க கிளம்பிட்டாரு. அந்த நேரத்துல நாபாலுடைய மனைவி அபிகாயில் ஞானமா நடந்து அந்த ஆபத்திலிருந்து தன்னோட குடும்பத்தை பாதுகாத்தா. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்பதற்கு அபிகாயில் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இத நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன்னு உங்களுக்கு புரியலல்ல? மாலதி, ரஞ்சித், அந்த அபிகாயில் எப்படி புத்தியா நடந்து தன் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டாளோ அதே போலதான் மாலதியும் புத்தியா நடந்து உங்க குடும்பத்தை பாதுகாத்தா.
ஆமாங்க, உங்க கம்பெனி மேனேஜரை நான் சந்திச்சேன். அவர்கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் எடுத்து சொன்னேன். நம்மளுடைய சூழ்நிலையையும் அவருக்கு புரிய வச்சேன். அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம், ரஞ்சித்தை வந்து இன்னைக்கு ஜாயின் பண்ண சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லிருக்காருங்க. அவர் வீட்ல எந்த ஃபங்க்ஷனும் நடக்கல. நீங்க ஃபங்க்ஷன் நடக்குது அதனாலதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, அவங்க வீட்ல எந்த ஃபங்க்ஷனும் இல்லப்பா. நான் போய் பேசினேன். அவர் அதை புரிஞ்சுக்கிட்டாரு, மன்னிச்சிட்டாரு. அதனாலதான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
என்ன யோசிக்கிறீங்க? இது தெரியாம பதினஞ்சு லட்சத்துக்கு கையெழுத்து போட்டுட்டேன்னு நினைக்கிறீங்களா?
ம்
இங்க பாருங்க, உங்க திட்டம் எல்லாமே தெரியும். கொடுத்த பணத்தை விட அதிகமா கொடுத்த மாதிரி கையெழுத்து வாங்கி லட்சக்கணக்குல பணத்தை ஏமாத்துறீங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா. யாரும்மா உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னா?
அப்போ என் மாப்பிள்ளை கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த டாக்குமெண்ட் காமிங்க.
அது என்கிட்ட இல்லைங்க.
பொய் சொல்லாதீங்க. நான் இப்ப போன் அடிச்சா போதும், இந்த இடத்துக்கு போலீஸ் வருவாங்க, தெரியும்ல?
விடுங்க, சொன்ன கேளுங்க.
இது என்னது? என்னங்கிற?
கொடுங்கப்பா.
வேணாம், கொடுங்க, கிழிக்காதீங்க.
கம்பி என்ன வச்சிருவோம், வாங்கப்பா போலாம்.
ம்.
ரஞ்சித், மாலதி புத்தியா நடந்துகிட்டா. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவது போல உங்க வீட்டை, உங்க குடும்பத்தை இன்னைக்கு மாலதி கட்டி எழுப்பியிருக்கா. மாலதி, உண்மையாவே உன்னை குறிச்சி இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா. நீ செஞ்ச காரியம் உன் குடும்பத்தை பெரிய ஆபத்திலிருந்து, அழிவிலிருந்து பாதுகாத்திருக்கு. ரஞ்சித், நீங்களும் புத்தியா நடந்து பாருங்களேன். ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவியும் புத்தியா நடக்கும்போது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், கட்டி எழுப்பப்படும், பாதுகாக்கப்படும்.
ம்
நீங்களும் அப்படி நடந்து பாருங்க, உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு.
சரிக்கா.
<laughs>